சரி, வணக்கம். இது வந்து பள்ளி புத்தகத்தில் உள்ள சம்மு தான். இது எப்படி சால்வ் பண்றதுன்னு பார்க்கலாம் பாருங்க. இராமனின் வயது அவருடைய இரு மகன்களுடைய வயது வயதுகளின் கூடுதல் போல் எத்தனை மடங்கு அப்படின்னா மூன்று மடங்கு. அப்ப எப்படி எழுதலாம்? ராமன் அப்புறம் ரெண்டு சன் அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறலாம். அப்ப ராமனுக்கு வந்து எத்தனை மடங்கு இருக்கு அப்படின்னா மூன்று மடங்கா இருக்குது. மகனுக்கு வந்து ஒரு மடங்கா இருக்குது. மூணு சூன் எழுதியாச்சு. ஐந்து ஆண்டுகள் கழித்து அப்படின்னா இங்க இருந்து ஒரு அஞ்சு ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னாடி, ஐந்து ஆண்டுகளுக்கு பின் எத்தனை மடங்கு இருக்கு அப்படின்னா மகன்களுடைய வயதுகளின் கூடுதலை போல் ரெண்டு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப ரெண்டு is to ஒன்னு எழுதிக்கலாம். சரியா? சரி, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை நம்ம மூணு எக்ஸ் ஒன் எக்ஸ்னு எடுத்துக்கிறலாமா? ஏன்னா தற்போதைய வயது இது. என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்போ எக்ஸ் கண்டுபிடிச்சி தற்போதைய வயதில் சப்ஸ்டிட் பண்ணால் ஆன்சர் கிடைச்சிரும். அப்போ என்ன பண்ணலாம் பாருங்க. அப்போ மூணு எக்ஸ் பை ஒன் எக்ஸ்னு எழுதிக்கலாம். ஈக்குவல் டு இந்த விகிதத்தை அப்படியே எழுதுவோமா? ரெண்டு பை ஒன்னுன்னு எழுதிருப்போம். சரியா? அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த இடத்துல போட தெரிஞ்சதுனால சம் சால்வ் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். அப்போ ஐந்து ஆண்டுகள் கழித்துன்னு கொடுத்துருக்காங்கல்ல அப்படின்னா அப்பா இது அப்பாவோட வயது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா ப்ளஸ் அஞ்சு போட்டுக்கலாம். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அப்பாவுக்கு ஒரு அஞ்சு வயசு கூடும், அதனால ப்ளஸ் அஞ்சு போட்டிருக்கோம். மகன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்கிறதுனால அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு சேர்த்து கூட்டும் போது எத்தனை வயசு கூடும்னா பத்து வயசு கூடும். ரைட்டா? அப்போ இவருக்கு அஞ்சு வயசு கூடுச்சுன்னா இவங்க ரெண்டு பேருக்கு எத்தனை வயசு கூடும் அப்படின்னா பத்து வயசு கூடும். இந்த ஒரு இடத்துல மட்டும் போட்டீங்க அப்படின்னா சம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இப்போ நார்மலாக உள்ள பெருக்கிறது தான். அப்போ மூணு எக்ஸ் ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டு ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் இருபது அப்படிங்கிறது கிடைக்குது. அப்போ எக்ஸை கழிச்சோம்னா மூணு எக்ஸ் ரெண்டு எக்ஸ் கழிச்சோம்னா எக்ஸ் மட்டும் தான் கிடைக்குது. அப்போ எக்ஸு கழிச்சா பதினஞ்சுன்னு கிடைக்குது. அப்போ எக்ஸோட வேல்யூ பதினஞ்சுன்னு வருது. சரியா? அப்போ நம்ம இதில் சப்ஸ்டிட் பண்ணிடலாமா? இது தற்போதைய வயது தானே. மூணு இன்ட்டு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு வயசு வரும். ரெண்டு பையன்களுக்கு சேர்ந்து பதினஞ்சு வயசு வரும். நம்மளுக்கு ராமனுடைய தற்போதைய வயது கட்டுறதுனால ஆன்சர் வந்து நாற்பத்தி அஞ்சு. சரியா?